ஹல்லேலூயா. ஆமா, எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க இந்த அதிகாலை வேளையில? ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் தாமே இந்த மாதத்தினுடைய முதல் நாள் அவரை தேடுகிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஹல்லேலூயா. ஆமா, நம்ம இந்த நாளை காண செய்ததுக்கே ஒரு கிருபை நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. ஆமா, நம்மளை நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் அவருடைய கிருபை. அதனால தான் இந்த காலை வேளையில் இந்த மாதத்தின் முதல் நாளே நம்மளை பார்க்க வைத்திருக்கிறார். எவ்வளவோ காரியங்கள், எவ்வளவோ மனுஷனுடைய இந்த உலகப்பிரகார காரியங்களை எத்தனையோ பேர் ஆண்டவர் தாமே அந்த கிருபை இல்லாதபடி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்மளை அழைத்து வந்த தெய்வம், நம்மளை வாக்குத்தத்தம் கொடுத்து நம்மளை நடத்துகிற தெய்வம். ஹல்லேலூயா. ஆமென். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் 12 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி,
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி,
உன்னை ஆசீர்வதித்து,
உன்னை ஆசீர்வதித்து,
உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்,
உன் பேரை பெருமைப்படுத்துவேன்,
நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். கரங்களை தட்டி உற்சாகத்தோடு இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மளை பார்த்து நம்மளை அழைத்து வைத்த தெய்வம், என்றைக்குமே கரம் பிடித்து வளைத்து நடத்தி வந்த தெய்வம் நம்மளை பார்த்து இன்னைக்கு இந்த மாதத்தில் சொல்லுகிற வார்த்தை, உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். கைகளை தட்டி உற்சாகத்தோடு ஆமென். கர்த்தர் நல்லவர். எப்படிப்பட்ட வார்த்தைன்னு பாருங்க. ஆண்டவர் இந்த மாதம் நம்மளை பெருமைப்படுத்துகிற வாரம். நம்மளை என்ற ஒரு காரியத்தில் பிசாசு நம்மளை சிறுமைப்படுத்த நினைச்சாலும் அந்த சிறுமையெல்லாம் மாற்றி நம்மை பெருமைப்படுத்துகிற காலம் இந்த மாதத்தில் உம்முடைய எல்லா காரியங்களிலும் உன்னை பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போய் இருக்கலாம். கடந்த நாட்கள் வாக்குத்தத்தம் எனக்கு ஆண்டவரே நிறைவேறாம இருக்கிறதுன்னு பிள்ளைகள் வருத்தத்தோடு இருக்கலாம். ஆனால் வருத்தப்பட்ட எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே ஒரு பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் வல்லமைக்காக இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் நிமித்தம் கர்த்தரை நம்புகிறவர் என்னைக்கும் வெக்கப்பட்டு போறதே இல்லை. அவருடைய ஆசீர்வாதமான கரம் நம்மளை என்றைக்கு குறைவற்று போன இடத்துல, என்றைக்கு நமக்கு எந்த ஒரு ஆசீர்வாத குறைவோடு நம்ம இருக்கீங்களோ, இந்த மாதம் அதை நிறைவாக்குகிற கர்த்தருடைய வல்லமை உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஹல்லேலூயா, ஆமென். ஆபிரகாமை அழைத்து அந்த முதல் வார்த்தையில சொல்லப்பட்ட காரியங்களை நீங்க தியானிக்கும் போது, நான் உங்களுக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
அப்பதான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். கர்த்தர் சித்தம் கொண்டு செய்கிற காரியம், நம்மளை எங்கே நாட்டிருக்கிறாரோ, நம்மளை எங்கே வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஹல்லேலூயா, ஆமென். எந்த சத்துருக்களை நம்மளை பகைத்தார்களோ, எந்த இடத்துல நம்மளை தலை குனிய வைத்தார்களோ, அந்த இடத்துல நம்மளை தலை நிமிர செய்கிற கர்த்தருடைய வல்லமை ஒரு ஆசீர்வாதமான காரியம் உண்டாகும். ஹல்லேலூயா. அநேக கடன் பிரச்சனை பாரத்தோடு நம்ம வெக்கப்பட்டு போயிருக்கலாம். வேலை பார்க்குற இடத்துல ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம வெக்கப்பட்டு போயிருக்கலாம். இல்லை குடும்பத்தினுடைய உறவுகள் மத்தியில் நம்ம ஏதாவது வெக்கப்பட்டு போயிருக்கலாம். அந்த வெக்கத்துக்கு பதிலாக ஆண்டவர் உங்களை பேரை பெருமைப்படுத்த போகிறார். உங்களை உயர்த்துகிற நேரம், உங்களை உயர்த்துகிற நேரம் அவர் சமூகத்தில் இந்த நாளிலும் அவர் பேரை பெருமைப்படுத்துகிற காலம். நீங்கள் ஆசீர்வாதமாக, நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம். ஹல்லேலூயா. எவ்வளவோ நம்ம நாட்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை கண்டடைய முடியலையே அப்படின்னு சொல்லி நாம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் ஆறுதல் படுத்துகிற தெய்வம் இன்று நமக்கு ஆறுதலான வார்த்தை கொடுத்து தேற்றுகிறார். ஹல்லேலூயா. சபை பெருமைக்கு உட்பட்டப்படும். சபையை பெருமைப்படுத்த போகிறார். இந்த சபையினுடைய வல்லமை பிரஸ்தபமாகும். இந்த சபையினுடைய எல்லா வல்லமைகளும் பிசாசின் தந்திரங்களையும் வெள்ளிசூனிய மந்திர கட்டுகளிலிருந்தும் விடுதலை ஆகிற காரியம் பிரஸ்தாபப்படுத்தப்படும். ஆண்டவர் சபையை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஆமென். இந்த ஆலயத்தை நோக்கி வந்த ஜனங்கள் எந்த விதமான குறைவில்லாதபடி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுவாங்க. இந்த ஸ்தலத்தை, இந்த ஆசீர்வாதமான அந்த ஆலயத்தை பார்க்கும் போதே அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும், அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். ஹல்லேலூயா. சாலமோன் ஆலயத்தை கட்டி முடித்த உடனே அந்த ஆலயத்திலிருந்து ஜெபித்த ஜெபம், ஆண்டவரே அவர் சொன்ன வார்த்தை நம்ம தியானிக்கும் போது, ஆண்டவரே புறஜாதிகள் கூட இந்த ஆலயத்தை நோக்கி பார்த்த உடனேயே நீர் இறங்கி அவர்களுக்கு நீர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இந்த ஆலயத்தினுடைய மகிமை முழுமையாக விளங்கப்பட வேண்டும் என்று அந்த சாலமோன் கட்டின ஆலயத்தில் அவன் ஜெபித்த ஜெபம். அதே மாதிரி தான் இந்த மாதம் ஆலயத்தினுடைய காரியங்கள், ஆலயத்தை பெருமைப்படுத்த போகிறார். ஆலயத்தினுடைய வல்லமை பிரஸ்தாபமாக்கும். அதே மாதிரி அவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே பிரியம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை தேசங்களுக்கு, அநேக தேசங்களை உங்க பேரை பெருமைப்படுத்த போகிறார். உங்களை அற்பமா எண்ணப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை தலை நிமிரச் செய்வார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேல் 6வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க பாப். தானியேல் 6வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கலாம்.
ராஜாக்கள் கடந்து வந்தாலும், அந்த தேசத்தின் அதிபதிகள் எத்தனையோ பேர் கடந்து வந்தாலும், அவர் தானியேலின் பெயரை பெருமைப்படுத்தி கொண்டு இருந்தான். அந்த தானியேல் பேர் உயர்த்தப்பட்டது தேசத்தில். வாசிக்கலாம்.
ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு தன் ராஜ்யத்துமே 120 தேசாதிபதிகளையும் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலம் என்று கண்டது.
ராஜ்யம் முழுவதிலையும் தேசாதிபதிகளையும் வராதபடிக்கு ஆமேன் ஆமேன் நேர்ந்தது.
இவர்களில் தானியேல் ஒருவனாயிருந்தான்.
தானியேல் மட்டும் ஒருவராய் இருந்தான். அந்த இடத்துக்கு தகுதியுள்ள மனுஷன் தானியேல் ஒருவரே இருந்தான். தொடுத்து வாசிங்க.
இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான்.
இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்கொண்டவராய் இருந்தான்.
தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால்
தானியேலுக்குள் பாருங்க விசேஷித்தமான ஆவி இருந்தபடியால் அவனை
அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த.
ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரம் வைத்த. இன்னைக்கு உங்களை அதே ஆசீர்வாதத்தை ஆசீர்வதிக்க போகிறார். அவர் உங்களை வேலை செய்யற இடத்துல, உங்களை எந்த இடத்துல இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் மேலாக, எப்படி தேசாதிபதிகளுக்கு மேல ஆண்டவர் எப்படி அந்த தானியேலை உயர்த்தினாரோ அதே மாதிரி உங்களுடைய பேரை பெருமைப்படுத்த போகிறார். கரங்களை தட்டி உற்சாகத்தோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அவர் உயர்த்தப்பட வேண்டிய, அவர் பெருமைப்படுத்தக்கூடிய காரியங்கள் என்ன? முதலில் நாம் என்ன செய்யப்பட வேண்டும்? அந்த பெருமைக்குரிய வார்த்தை, அந்த ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நாம் அதை பெற்றுக்கொள்ளவாக, அதை இருப்பதற்காக முதல்ல நாம் என்ன செய்யணும்? அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கணும். ஆபிரகாம் அப்படித்தான் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தவராக. அந்த முதல் வசனத்தில் ஆபிரகாமுக்கு சொன்ன கட்டளை என்னவென்றால், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்ற ஒரு ஆசீர்வாதமும் நாம் வெறுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்துவார். உபாகமம் 28 சொல்லப்படும், என் சத்தத்தை கேட்டு என கீழ்ப்படுகிறவனை நான் மேன்மைப்படுத்துவேன். அப்படித்தான் அதற்கு கீழ் உள்ள 14 வரைக்குள்ள ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கண்டடையும். அப்படித்தான் ஆண்டவர் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆபிரகாம் காண்பிக்கிற தேசத்துக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை வந்த உடனேயே கீழ்ப்படிந்து தன் தாயும் தன் தகப்பனும் தன் உறவினர்கள் எல்லாரையும் விட்டு அவர் காண்பிக்கும் தேசத்துக்கு வந்தான். அங்கதான் வார்த்தையை கொடுத்தான், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஹல்லேலூயா. இன்னும் பாருங்க, நம்ம ஆசீர்வாதமான காரியங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியணும். ஈசாக்கு பாருங்க, ஒரு பஞ்சம் வந்தது.
அந்த பஞ்சம் வந்த உடனே தகப்பன் எப்படி எகிப்து தேசத்துக்கு போனாரோ அதே மாதிரி நானும் போய் அங்கே போய் நினைச்சணும், நல்லா இந்த பஞ்சங்காலம் முடிந்த பிறகு நான் வரலாம் அப்படின்னு நினைத்தான். ஆண்டவர் வார்த்தை என்ன சொல்லிச்சு பார்த்தீங்களா? அதே 26 அதிகாரம் ஆதியாகமம் 26 அந்த 2வது வசனமும் 3வது வசனமும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் வாசிக்கலாம்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி,
கர்த்தர் அந்த ஈசாக்குக்கு தரிசனமாகி
நீ எகிப்துக்கு போகாமல்
சொல்றார் பாருங்க, எகிப்துக்கு போக வேண்டாம்,
நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு,
நான் உனக்கு சொல்லுகிற இந்த தேசத்திலே
குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு,
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு,
நான் உன்னோட கூட இருந்து
நான் உங்களுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிப்பேன்.
கரங்களை தட்டி உற்சாகத்தோடு. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல, நீங்க எந்த தேசத்துல எங்க நாட்டப்பட்டு இருக்கீங்களோ அங்க உங்க தலை நிமிரச் செய்வார், அங்க உங்க பேரை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. அலைந்து திரிவது இல்லை, வெக்கப்பட்டு போவது இல்லை. ஆண்டவர் உங்க பேரை பெருமைப்படுத்துவார், நீங்க ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அந்த ஆசீர்வாதத்துக்கு பங்காளராக நாம இருக்கணும். அதே தான் யாக்கோப்புக்கும் சொல்றார். அதே ஆதியாகமம் 28:13-14 வாசிக்கிறோம் என்றால் அங்கேயும் யாக்கோப்பை ஆசீர்வதிக்கிறார். நீ போகும் இடமெல்லாம், நீ எந்த இடத்துக்கு போனாலும் திரும்ப உங்க நான் இங்கே தான் வர வைப்பேன். அப்படி வர வைக்கும்போது நீ சொல்லுகிற உனக்குள்ள ஆசீர்வாதம் எல்லா காரியங்களையும் ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மையை ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர் அழைத்து வந்தாலும் நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடவே மாட்டேன். ஹல்லேலூயா. அப்படித்தான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க. ஏன்? அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த மனுஷர்களாக நாம் இருக்கப்படும் போது. அடுத்து பார்த்தோம்னா தரிசனத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கணும். அந்த தரிசனத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கிறவர்களை அவர் உயர்த்துவார். ஒரு யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனம் நிறைவேறும் அளவு அந்த தரிசனத்துக்காக அவன் வாஞ்சையாக ஆண்டவருடைய எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள், தன்னுடைய சொந்த இரத்த சொந்தத்தினாலே உறவுகளாலே எவ்வளவு பாடுகள் வந்தாலும் அதை சகித்து கொண்டு அந்த மணிமுடி சூடி அந்த பார்வோன் பக்கத்தில் அமரும்படியான ஆசீர்வாதத்தும் வரும் வரைக்கும் ஆண்டவர் அவன் பேரை பெருமைப்படுத்தினார். ஹல்லேலூயா. அதனால தான் அந்த தரிசனம் அவனுக்கு உயர்வை கொடுத்தது. அவன் சிறுபிள்ளையான் இருக்கும்போது இருக்கிற தரிசனம் அவனை உயர்த்தும்படியா செய்தது. அப்படித்தான் அதுக்கடுத்து நம்ம மனுஷனும் வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னை கொடுத்த வாக்குத்தத்தம் எனக்கு தான். ஏன்னா அவருக்குடைய பிள்ளை நான், அவருடைய சுதந்திர வழி நான். என்னை தவிர அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு வேறவே முடியாது, நான் தான் அதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசித்து, நீங்க அதை விசுவாசித்து அனுதினமாக சொல்லி சொல்லி நீங்க அந்த ஜெபம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வரும்போது உங்க பேரை பெருமைப்படுத்துவார். அந்த இடத்துல உங்க பேரு பிரஸ்தாபப்படுத்தப்படும்.
ஆண்டவர் அப்படித்தான் இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை அதை நிறைவேறும் அளவும் அதுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொண்டு இந்த வாக்குத்தத்தத்தை நாம் இன்று ஒவ்வொரு நாளும் நாம் அதை ஜெபிக்க ஜெபிக்க அதனுடைய ஜெபத்தினா பலனை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்படி ஒரு மனுஷன் ஜெபத்தை பெற்றுக்கொண்டார். 1 நாளாகம புஸ்தகம் 4வது அதிகாரம் 9-10 எடுத்து வாசித்து முடிக்கலாம். 1 நாளாகம புஸ்தகம் 4வது அதிகாரம் 9வது வசனம் 10 வசனங்களை வாசிக்கலாம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும்
யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும்
கனம் பெற்றவனாயிருந்தான்.
கனம் பெற்றவனாய் இருந்தான்.
அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று
அவளுடைய தாய், நான் துக்கத்தோடே இவனை பெற்றேன் என்று சொல்லி
சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான்.
அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
என் எல்லையை பெரிதாக்கி
என் எல்லையை பெரிதாக்கி
உமது கரம் என்னோடு இருந்து
உமது கரம் என்னோடு இருந்து
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
என்று வேண்டிக் கொண்டான்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இன்னைக்கு உங்களை வேண்டுதல் எப்படி இருக்கும்? ஆண்டவரே, என் ஜெபம் என்னுடைய பேர் பெருமைப்படுத்தணும், நான் ஆசீர்வதிக்கப்படணும், என் குடும்பம், என் பிள்ளைகள், என் நிமித்தம் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் அப்பா. அந்த ஜெபத்தை, யாபேசுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பார். கரங்களை தட்டி உற்சாகத்தோடு ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக ஆமென். தலைகளை தாழ்த்தி, நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் அப்பா. அந்த வாக்குத்தத்தம் எங்களுக்கு ஆண்டவரே நீர் இந்த நாளிலும் கொடுத்ததை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஒரு யாபேசுடைய ஜெபம் கேட்கப்பட்டது போல ஆண்டவரே எங்களுடைய ஜெபம் கேட்கப்படும்படியாக ஆண்டவரே எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி எங்களை ஆசீர்வாதமான கரத்துக்குள் ஆண்டவரே நீர் சொன்ன வார்த்தையின்படி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. உம்முடைய மகிமை கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுங்கிற நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.